அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார், மாற்றுமுறை மருத்துவர். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்கள் பயன்பெறும் விதமாக ஜோதிடம், மாற்றுமுறை மருத்துவம், ஆன்மீகம், யோக கலைகள், தியானம் போன்ற பயிற்சிகளை பற்றிலாம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போறோம். நீண்ட ஆயுள் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி? அழகா பழமொழி சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சித்தர்கள் பாடல்ல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் அழகாக திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். நோயற்ற வாழ்வு, அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா நோய் எதனால் வருகின்றது அப்படின்னு பார்க்கும்போது பொதுவா சொல்லுவாங்க, பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க, முதல் அறிகுறி உடம்புல தோன்றக்கூடிய முதல் அறிகுறி வலி. அந்த வலி காலத்தாலோ இடத்தாலோ நீடிக்கும் போது, அதாவது தொடரும் போது, அதற்கு பேர் நோயின்னு சொல்லுவாங்க. அந்த நோயை குணப்படுத்துவதற்காக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் போராடுது. போராடும் போது அதனால முடியல அப்படின்ற ஒரு காலகட்டம் ஏற்படும் பொழுது, ஒரு நிலை ஏற்படும் பொழுது அங்க ஏற்படுவதுதான் மரணம். இப்ப முதல் அறிகுறி வலி. வலி காலத்தாலோ இடத்தாலோ நீடிக்கும் போது அதுக்கு பேர் நோய். அந்த நோயை குணப்படுத்துவதற்காக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உந்து சக்தி, நோய் எதிர்ப்பு ஆற்றல் போராடுது. போராடும் போது அது பத்தலை, முடியல அப்படின்னு சொல்லும் போதுதான் மருந்து என்று சொல்லக்கூடிய புறப்பொருளை நம்ம உள்ள எடுத்துக்கிறோம். மறு கூட்டல் உந்து தான் மருந்து, உந்து சக்தி. உடல்ல இருக்கக்கூடிய உந்து சக்தி பத்தலைன்னும் போது வெளியிலிருந்து ஒண்ணு இன்புட்டா கொடுக்கிறோம், அதுக்கு பேர் மருந்து. சரிங்க, இந்த உடல் நோய் எதனால் வருகின்றது, உடல் ஆரோக்கியம் எதனால் கெடுகின்றது அப்படின்னு பார்க்கும்போது பல காரணங்கள் ஒரு மனிதர்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. ஜீன், மரபுன்னு சொல்லுவாங்க. பெற்றோர்கள் வழியாக அந்த குழந்தைகளுக்கு, அந்த நபர்களுக்கு கிடைத்து இருக்கக்கூடிய மரபணு அது ஒரு பெரிய பங்கு வகித்தாலும் கூட இன்னைக்குள்ள விஞ்ஞானத்துல, மருத்துவ விஞ்ஞானத்துல சொல்லக்கூடிய தகவல்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மிக மிக குறைவானது. உடல் ஆரோக்கியத்திற்காக மரபணு. சரி, அடுத்து பெரிய பாதிப்புகள் எதனால் ஏற்படுது, வாழ்க்கை நீளம் குறைவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா நோய் தான். ஏதாவது ஒரு நோய் வந்துதான் மனிதர்கள் இறக்கிறத பார்க்க முடியுது. சரியா உங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க, ஆரோக்கியமான மனிதர்களுக்கு மரணம் சம்பவிப்பது என்பது மிக மிக குறைவு.
மீண்டும் ஒரு முறை சொல்றேன், உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஆரோக்கியமான மனிதர்களுக்கு மரணம் சம்பவிக்கக்கூடியது மிக மிக குறைவு. அப்ப அந்த ஆரோக்கியத்தை நம்ம எப்படி பெற வேண்டும், அதுதான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஆரோக்கியமான உடல் அடிப்படையில ஒரு வாகனம், பைக் இருக்கு, இல்ல கார் இருக்கு. இந்த வாகனம்லாம் இயங்குறதுக்கு அடிப்படையில எது தேவைப்படுதுன்னா பெட்ரோல். அந்த மாதிரி நம்ம உடம்பு அடிப்படையில் இயங்கணும்னா, ஆரோக்கியமான இயங்கணும்னா அதுக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல், மூலப்பொருள் எதுனா உணவு தான். உணவு தான் உடலாக மாறுகின்றது, உணவு தான் உடலை இயக்கக்கூடிய ஆற்றலாக மாறுகின்றது. அப்போ ஆரோக்கியமான உணவை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் ஆரோக்கியமா இருக்கும், உடலுக்குள் இயங்கக்கூடிய உயிர் ஆரோக்கியமா இருக்கும் என்பதை சித்தர் பெருமக்கள் உணர்ந்தார்கள். உணர்ந்து பிரிச்சு வைச்சாங்க. உணவின் முறைகளை பிரித்து கொடுத்தார்கள். சாத்வீக உணவு, தாமச உணவு, ரஜோ உணவு என்று மூன்று விதமான உணவாக பிரித்து கொடுத்தார்கள். அந்த சாத்வீக உணவுல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நோய் எதிர்ப்பு ஆற்றல் நமக்கு இருக்கிறத சித்தர் பெருமக்கள் உணர்ந்து கொடுத்தாங்க சாத்வீக உணவு. அப்படி உணவு முறையில ஆரோக்கியமான ஊட்டச்சத்து உள்ள ஆரோக்கியமான உணவை எடுக்கும் பொழுது உடல் ஆரோக்கியமா இருக்கும், உடலை இயக்கக்கூடிய உயிர் போதுமான அளவுக்கு திறமாகவும் பலமாகவும் இருக்கும் என்பதை சித்தர்கள் உணர்ந்தார்கள். சரி, அதுக்கடுத்து உடல் வாழ்நாளை குறைக்கக்கூடிய காரணிகள் எதுன்னு பார்க்கும்போது மனப்பதட்டம், கவலை சொல்லுவாங்க இல்லைங்களா? கவலை, பயம், மனப்பதட்டம், வருத்தம், இந்த மூணும் மனித வாழ்க்கையில பெரும்பான்மையாக உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பதற்குண்டான காரணிகளா அமைகின்றது. சொல்லுவாங்க அழகா, எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய் அப்படின்னு சொல்றது பெரியவங்க பார்த்திருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு குறிப்பை நல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரோக்கியமான மனிதர்களுக்கு மரணம் சம்பவிப்பது என்பது இயற்கை மரணம். நல்லா புரிஞ்சுக்கணும், இயற்கை மரணம். செயற்கையாக ஏற்படக்கூடிய தற்செயல் விபத்தை பற்றி நம்ம பேசல. ஏன்னா நீங்க பைக்ல நீங்க சரியா போயிட்டு இருக்கீங்க, எதிர்க்க இருக்கிறவங்களும் சரியா வந்தாதான் அந்த பயணம் சரியா முடியும். நம்ம பேசிட்டு இருக்கிறதுல இயற்கை மரணத்தை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆரோக்கியமான மனிதர்களுக்கு இயற்கை மரணம் சம்பவிப்பது என்பது மிக மிக அரிது.
ஏன்னா பார்க்கலாம், இன்னைக்கு நிறைய மனிதர்கள் மரணம் அதிகப்படியா ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது உடல் நோயின் காரணமாக தான் மரணம் சம்பவிக்குது. எங்கேயாவது ஆரோக்கியமான மனிதர்கள் நல்லா இருந்தாங்கப்பா, ஆரோக்கியமா இருந்தாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும், ஆரோக்கியமாக இருந்தார்கள், திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா அவருக்கு ஏதாவது உடல் ரீதியான துன்பம் உள்ளுக்குள்ள இருந்திருக்கும், மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனா பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சிம்டம்ஸ், மாற்றங்கள் கட்டாயம் தெரிந்திருக்கும். நம்ம உடம்புல நம்மை அறியாமல் எதுவுமே நடக்காது. சரியான விகிதத்துல அளவு முறையில நமக்கு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய அறிவு அந்த சிம்டம்ஸா காமிக்கும். ஒரு பேச்சுக்கு தலை வலிக்குது, கழுத்து வலிக்குது, வயிற்று வலிக்குது, ஸோ அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸா காமிக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிறதை வெளிப்புறத்துல காமிக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள் இல்லைங்களா, அது போன்று அந்த மாதிரி ஆரோக்கியமான மனிதர்களுக்கு மரணம் சம்பவிப்பது மிக மிக அரிது. நல்ல மனசுல பதிய வச்சுக்கிங்க. என்னுடைய பெயர் இந்திய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும். அதிகப்படியான ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த மனிதர் என்ற சரித்திர சாதனையை நான் படைப்பேன். என்னுடைய பெயர் இந்திய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும். எப்படிங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, முடியிலிருந்து பாதம் வரை ஊசி முனை அளவு கூட இந்த உடம்பு என்று சொல்லக்கூடிய வாகனத்தில் வலி கிடையாது. வலி இருந்தாதான் நோயா மாற்றம் பெறப்போது. நோய் இருந்து அதை குணப்படுத்துவதற்குண்டான நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறையும் பொழுதுதான் மரணம் சம்பவிக்கின்றது. அப்ப வலியே இல்லைன்னா நோய் வரப்போறதில்ல, நோய் இல்லைன்னா மரணம் வருவது தள்ளி வைக்கப்படும். மரணம் வருவது தள்ளி வைக்கப்படும். இதை தான் சித்தர்கள் சொன்னாங்க. ஆரோக்கியமா இருக்கலாம், மரணத்தை தள்ளி போடலாம் என்று சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. சரி, எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா நீங்க சொல்றீங்க? இதற்காக நீங்க என்ன பயிற்சிகளை பண்றீங்க? நாங்களும் ஆரோக்கியமா இருக்கணும், ரொம்ப காலம் உயிர் வாழணும், குறிப்பா நோயற்ற வாழ்க்கை வாழணும் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது ஆசை இருந்தால், நோயற்ற வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஆசை இருந்தால் டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசியில அழைத்து நீங்க அதற்குண்டான விளக்கத்தை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக நோயற்ற வாழ்க்கையை நீண்ட காலம் உயிர் வாழலாம். ரொம்ப ரொம்ப எளிதுங்க. எளிமைக்கு தான் வலிமை அதிகம். எளிமைக்கு தான் வலிமை அதிகம். ஆரோக்கியமான உணவு முறை பழக்கம்.
உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதையே எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான உணவு முறை பழக்கம், அதற்கடுத்து ஆரோக்கியமாக எளிமையான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான எளிமையான உடற்பயிற்சி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா தியான பயிற்சி. ஏன்னா மனம் எதை நினைக்குதோ அது அப்படியே நடக்கும். எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அப்ப இதுதான் பாசிட்டிவ் அப்ரோச்மெண்ட், பாசிட்டிவ் தாட்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விதத்துல ஆரோக்கியமான உணவு முறை பழக்கம், ஆரோக்கியமான மிக எளிமையான உடற்பயிற்சி முறைகள், ஆரோக்கியமான மனப்பயிற்சி என்று சொல்லக்கூடிய தியான பயிற்சி. உலகத்துல நீங்க எந்த மூலையிலையாவது இருங்க, உலகத்துல நீங்க எந்த மூலையிலையாவது இருங்க, இங்க இருந்துகிட்டே அந்த பயிற்சி முறைகளை உங்களுக்கு என்னால் அளிக்க முடியும். போன்லேயே நம்ம அந்த தகவல்களை, பயிற்சிகளை அளிக்கலாம். இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்தை, உங்களுடைய உடல் நலத்தை, உங்களுடைய மன நலத்தை நீங்களும் என்னை போன்று ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் நீங்களும் சாதிக்கலாம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், உங்க மனசுல பதிவு வச்சுக்கோங்க. என்னுடைய பெயர் இந்திய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும் அதிகப்படியான ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த மனிதர் என்று. நீங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆசை இருந்தால் டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசிக்கு அழைங்க. உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் உங்களுக்கு இங்கிருந்தே அந்த தகவல்கள் அளிக்கப்படும். அந்த தகவல்களை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமான உணவு பழக்கம், உடற்பயிற்சி, தியான பயிற்சி ஆகியவற்றை மேற்கொள்ளும் பொழுது உடல் நலமா இருக்கும், மன நலமா இருக்கும். அதன் மூலமாக வாழ்நாளை நீடித்து கொள்ள இயலும் என்பது சித்தர்கள் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. அப்போ உடலை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஆரோக்கியமாக இருப்பது என்பது மிக மிக எளிமை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.